அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பதை பற்றி நாம் பல ஆண்டுகளாக நான் பேசிட்டு வர்றேன். இப்போ யூடியூப் காணொலியில் நீங்கள் பார்த்து பேசிட்டு வரீங்க, பார்க்குறீங்க. இது வந்து மரணத்துக்கே வைத்தியம் பார்க்கறது தான். மரணம் என்பது அந்த ஜீரநீர் தான் குறிக்கிறது. புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை 500 திருமூலருடைய அந்த ஜீரநீரை பற்றி பிராணவழி பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. அந்த பிராணாயாமத்தை பார்த்தீங்கன்னா புறப்பட்டு பூக்கு திரிகின்ற வாயும்பர். அந்த புறப்படுதலும் பூக்குதலும் அப்படிங்கிறது வந்து வயிற்றில் சுரக்கிற நீர். ரெண்டு வித நீர் எடுக்கணும். திருமூலர் வந்து ரெண்டு அர்த்தத்தில் சொல்லுவார். வெளியே வரக்கூடிய சுவாசம் உள்ளே போகுது, வெளியே போகுது, அதுவும் காற்று தான். வயிற்றில் உற்பத்தி ஆகிற கேஸ் பசிங்கிறது அது திரவப்பொருளாக இருக்கும், திடப்பொருளாக இருக்கும், வாயு பொருளாக இருக்கும். பசிக்கு மூன்று வடிவத்தில் இருக்கும், புரியுதுங்களா? ஆக இந்த ஜீரண நீரை குறிக்கின்றன. இதைத்தான் திருவள்ளுவர் வந்து 941வது குறள் மெடிசன் இதை சொல்லுவார். According to the medicine Thiruvalluvar says about the disease, this is dangerous, this is dangerous if it is more or less அப்படிம்பார். If it is more or less, this is dangerous சொல்லுவார். I am not Englishman. I can try to explain this cleaning process for the human society. If there any mistake, please forgive me. If there any mistake, please forgive me. ஆக if there hungry juice will more will less, that means zero. Thiruvalluvar சொல்லக்கூடிய பற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஜீரநீர் வந்து மிகுந்தால் குறைந்தால் என்று பொருள். ஆக மிகுந்தாலும் குறைந்தாலும் சொன்னாவே ஜீரநீர் அமைதியாக இருந்தால் என்று பொருள். அமைதியாக இருக்கணும்னா நீங்கள் இந்த நீரை மருந்தாக இருக்கணும். நீரை மருந்தாக இருந்து சொல்கிறது தான் வள்ளுவருடைய கொள்கை. இப்படி நீரை மருந்தாக இருந்தீங்கன்னா உணவு தள்ளி போட்டு போகவே முடியும். இப்படி உணவு தள்ளி போட்டே போய் அந்த உணவு தள்ளி போட்டு போய் உணவு பழக்கத்தை வந்து அந்த காய்கறி சாப்பிட்டு விஷத்தை இறக்கி விடணும். காய்கறி சாப்பிட்டு தண்ணீரை குடித்து மருந்து அடிக்கிற காய்கறி சாப்பிட்டு விஷத்தை இறக்கி எடுத்து இறக்கி விட்டு வந்தோம்னா அதை ஜெர்மன் டாக்டர் கண்டுபிடிச்சது. வெஜிடபிள் க்ளீனிங் இதெல்லாம் சொல்கிறார் இல்லையா? ஆக இந்த வேக வைத்த காய்கறிகள் அப்படிங்கிறது வெங்கடேசன் கண்டுபிடிச்சது.
ஆக நாம் ரெண்டையும் புரிஞ்சுக்கணும். அதாவது அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு ஸ்டார்ச்லெஸ் ஃபுட்டு சொல்கிறார். ஸ்டார்ச்லெஸ்னாவே சளி குறைந்த உணவுங்கிறார். சளி குறைந்த உணவு ஆனால் கொழுப்பு வந்து நமக்கு வந்து இயற்கையாக உடம்பு தயாரிக்கிற கொழுப்பு என்பது வேறு, நாம் திணிக்கிற மாவு கொழுப்பாக மாறுதுன்றது வேறு. உடம்பு எல்லாமே தனக்கு தயாரித்து கொள்ளணும். அதுதான். அப்போ எப்படி விண்வெளி ஒரு நெபுலா ஒரு நட்சத்திரம் தனக்கான சக்தி ஈர்ப்பு விசையில் விலகு விசையில் பண்ணுற மாதிரி நமக்கு நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அந்த நுண்துகள் உப்புகள் இருக்கிறது, சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட்டு, இதெல்லாம் காந்த மாதிரி செயல்பட்டு வெளியிருக்கிற சக்தியை உறிஞ்சி நமக்கு தேவையான மாற்றிக்கும். நீ என்னென்ன சொல்கிறீங்களோ எல்லா சக்தியும் உண்டாயிரும். கார்பன், நைட்ரஜன், ஆக்சிஜன் இது எல்லாமே வெளியிருந்து உறிஞ்சி மாற்றிக்கும். ஒரு சுத்தமான உடல் நடமாடும் தாவரத்தை போல வாழ வல்லது. ஒரு சுத்தமான உடல் நடமாடும் தாவரத்தை போல் வாழ வல்லது. சுத்தமான உடல் என்ன தெரியுமா அர்த்தம்? வேறு ஒன்றும் இல்லை. உணவு பழக்கத்தால் கெட்டுப்போன, உணவு பழக்கத்தால் கெட்டுப்போன உடம்பானது. இப்போ என் உடம்பு வந்து 78 கிலோ இருந்தது, கெட்டுப்போன உடம்பு, மலமாக இருந்தது. அதை வந்து நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சியும் பண்ணி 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 2 நாள் நீர் பயிற்சி இருப்பேன். முடிஞ்சது காய்கறி சாப்பிட்டு விஷத்தை இறக்குவேன். இப்படி பண்ண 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 எவ்வளோ தூரம் பட்டினி இருந்தாலும் மனிதன் இறக்க மாட்டான். உணவு பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் இறக்க மாட்டான். ஏற்கனவே உணவு பழக்கத்தை இருந்தவங்க அந்த கெட்டுப்போன சதையிலேருந்து கரைச்சி எடுக்கணும். அப்போ அந்த கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் முழு சுத்தம் ஏற்படுது. இது வந்து இன்னும் கூகுளில் தெரியாது, இன்னும் சாட்ஜிபியில் தெரியாது. ஆக உணவில்லாமல் வாழும் கலை என்பது அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு 6 மாதம் ஆகுது. அன்னப்பாதைங்கிறது உடம்புல இருக்கிற எல்லா அடுக்குகளையும் குறிக்கிறது. இன்னும் எல்லா விஷயமும் அன்னப்பாதைக்கு தான் உரியாந்துடும். ஓய்வு கொடுத்தாவே தோல் மண்டலம், சதை மண்டலம், இரத்த மண்டலம், நரம்பு மண்டலம், எலும்பு மண்டலம், நுரையீரல் மண்டலம், இரைப்பை மண்டலம், அப்புறம் இனப்பெருக்க மண்டலம், மண்ணீரல் மண்டலம், இன்னும் நாளமில்லா சுரப்பி மண்டலம், இதை சொல்லக்கூடிய எல்லாமே வந்து அதில் இருக்கிற சேர்க்கப்பட்ட விஷயம் பூரா உணவு பாதைக்கு வந்துடும். அந்த விஷயத்தை இருக்கிறதுக்கு எளிமையாக போச்சு நமக்கு. தண்ணீரை வைத்து கரைச்சி எடுத்துடலாம், காய்கறி வச்சு வெளிக்கு போக வச்சிடலாம். இப்படி ஒரு 6 மாதம் செஞ்சதுக்கப்புறம் தான் நடுநிலை பெற்றவர்களாக மாறும். எல்லா நோயும் நீங்கிடும். சரியா? நன்றி, வணக்கம். இதுக்கு சுருக்கமான பயிற்சின்னு கேட்டிங்கன்னா, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தனும், மாலை ஒரு வேளைக்கு உப்பு போடாத காய்கறிகளை வேக வைத்து, ஆரம்பத்தில் வேண்டாம், ஒரு நாள் 2 நாள் அந்த சுவைக்காக, அந்த சாப்பிட்டு பழகிறதுக்காக கொஞ்சம் சுவைக்காக காய்கறியோ வச்சு கொஞ்சம் வணக்கி நல்ல வயிறு நிறைய காய்கறி எடுத்துக்கணும். ஏன்னா குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரக்கூடாது. பழைய உணவு பழக்கத்தினால் நம்ம ஆளப்பட்டவங்க, பல்வேறு பழக்கத்துக்கு நம்ம சிக்கலாக மாட்டியிருக்கோம். பல்வேறு பழக்கத்துக்கு அடிமையானவங்க. அந்த பழக்கங்கள் வந்து புழுக்கையாக மாறி மலம் வெளியே போகாமல் தடை செஞ்சிடும். அப்போ காய்கறி தான் வந்து அது பண்ணும். நன்கு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அந்த புழுக்கையை நீக்கிட்டே வரணும். இந்த மாதிரி 6 மாதத்துக்கு காலை முதல் மாலை வரை நீர்ப்பயிற்சி செய்யணும். மாலை ஒரு வேளை காய்கறி, மருந்தடிக்காத காய்கறிகள், கீரை பயன்படுத்திக்கலாம் அல்லது காய்கறி பயன்படுத்திக்கலாம். மருந்தடிக்காத கீரைங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை மருந்தடிக்காத கீரை அதை பயன்படுத்தலாம். மருந்தடிக்காத காய்கறினா காய்கறி நம்ம வீட்டில் விளைவிக்கிற காய்கறிகள், பப்பாளி மர காய்கறிகள், முருங்கைக்காய், வீட்டில் வளர்க்குற முருங்கைக்காய்கள் மருந்தடிக்க மாட்டாங்க.
அந்த மாதிரி முருங்கைக்காயை பயன்படுத்தலாம். ஏன்னா இதெல்லாம் தற்காலிகமானது. நம்ம நிரந்தரமாக சுரப்பியை கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி நீர்லையும் காற்றிலையும் வாழ பழகணும். இதுக்கு 6 மாதம் தேவைப்படுகிறது என்று புரிஞ்சுக்கணும். அதனால எல்லா நோயும் எளிதில் விடலாம். 10 பைசா செலவெல்லாம் பண்ணலாம். தினமும் கூகுள் மீட்டில் உங்களுக்கு இந்த வகுப்பு நடக்குது. கூகுள் மீட்டில் தினம் ஒரு 4 வகுப்பு 5 வகுப்பு நடக்குது. கடுமையான நோயாளிகள் நேரில் சேரலாம். உங்களுக்கு விளக்கம் சொல்லப்படும். எந்த நோயை கண்டு பயப்படாதீங்க. எல்லா நோயும் 6 மாதம் குணமாயிரும். நல்ல வளர்ந்து விட்ட மனிதனுக்கு ஆகாரம் தேவையில்லை, அவனுக்கு சுத்தம் தான் தேவை. அவனுக்கு ஆகாரம் வந்து ஹைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. மரணமில்லாத வாழ்க்கை உண்டு அப்படிங்கிறதான் விஷயமே. நாம் விருப்பத்தில் மரணம் அடையலாம். நன்றி.